அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய ஜாதகத்துல எப்படி கிரக அமைப்புகள் இருக்கும், ஒருத்தருக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருந்தா அவங்க ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ரியல் எஸ்டேட் தொழிலுக்கான கிரக அமைப்புன்னு பார்த்தா செவ்வாய், புதன், சனி இந்த மூணு கிரகத்தினோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது வீட்டு மனைகளை குறிக்கும். புதன் அப்படிங்கிறது தரகு, கமிஷன், காலி நிலங்களை குறிக்கும். சனி அப்படிங்கிறது தொழிலை குறிக்கும். அப்ப இந்த மூணு கிரகத்தினுடைய தொடர்பு ஏதேனும் ஒரு விதத்துல கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல இருக்கணும். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யணும் அப்படின்னா செவ்வாய், புதன், சனி இந்த மூணு கிரகத்தினுடைய தொடர்பு இல்லாம ஒருத்தர் ரியல் எஸ்டேட் தொழில் கண்டிப்பா செய்ய முடியாது. அப்ப செவ்வாங்கிறது வீட்டு மனைகளையும், புதன் தரகு கமிஷனை குறிக்கும், சனிங்கிறது தொழிலை குறிக்கும். ஒரு லக்னத்துக்கு பத்தாவது வீடோ பதினொன்னாவது வீடோ புதனோட வீடா இருந்தாலும் அவங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் கண்டிப்பா கை கொடுக்கும். புரியுற மாதிரி சொன்னா ஒரு சிம்ம லக்னத்துக்கு பதினொன்னாம் இடம் புதனோட வீடா வரும். ஒரு கன்னி லக்னத்துக்கு பத்தாவது வீடு புதனோட வீடா வரும். ஒரு விருச்சிக லக்னத்துக்கு பதினொன்னாம் வீடு புதனா வீடா வரும். ஒரு தனுசு லக்னத்துக்கு பத்தாம் வீடு புதனோட வீடா வரும். அப்ப இயல்பாவே சிம்ம லக்னம், கன்னி லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம் இந்த நாலு லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் கண்டிப்பா கை கொடுக்கும். அதுல கிரக சேர்க்கை அப்படின்னு பார்த்தா செவ்வாய் புதன் சேர்க்க, சனி புதன் சேர்க்க, சந்திரன் புதன் சேர்க்க. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கலாம், சனி புதன் சேர்க்கை இருக்கலாம், சந்திரன் புதன் சேர்க்கை இருக்கலாம், சுக்கிரன் செவ்வாயோட சேர்க்கையும் இருக்கலாம். அப்ப இந்த நாலு கிரக சேர்க்கை இருந்தா ஒருத்தர் கண்டிப்பா ரியல் எஸ்டேட் தொழில போய் பெரிய அளவுல சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்ப ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சு அதுல சம்பாதிச்சு அதுல பொருளாதாரத்துல உயரணும் அப்படின்னா குருவுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ கண்டிப்பா வேணும். அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் ரியல் எஸ்டேட் தொழில சம்பாதிக்க முடியும். தரகு தொழில் அப்படின்னு பார்த்தா புதன் சம்பந்தப்படணும். ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்த மேல முதலீடு போட்டு அந்த இடத்தனால பெரிய லாபம் அடையணும் அப்படின்னா குரு சம்பந்தப்படணும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையோட குரு தொடர்பு இருந்துருச்சுன்னா ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்த மேல ஒரு முதலீடு போட்டு அந்த முதலீடு கொஞ்ச நாளைக்கு காத்திருந்து அது ஒரு நல்ல ரேட்டுக்கு வரும்போது வித்து அதன் மூலம் காசு சம்பாதிக்கிற ஜாதகம் இருக்கு. அதாவது ரியல் எஸ்டேட்டை தொழிலா செய்யாம ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்த மேல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த முதலீடை பெருசுப்படுத்துற ஜாதகங்களும் இருக்கு. அப்ப செவ்வாய் புதனோட குரு சம்பந்தப்படுறது, சனி புதனோட குரு சம்பந்தப்படுறது, சந்திரன் புதன் சனி இருந்து அதோட குரு சம்பந்தப்படுறவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் தொழில் பெரிய லெவல்ல கை கொடுக்கும். அப்ப உங்க ஜாதகத்துல இந்த கிரகமைப்பு இருந்தா தைரியமா ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணலாம். உங்க ஜாதகத்துக்கு என்ன தொழில் அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு.